வானங்களையும் பூமிகளையும் படைத்திருப்பது போன்று, மனித வர்க்கத்தையும் ஜின் இனத்தையும் படைத்திருப்பது போன்று அல்லாஹ் தஆலா காலங்கள் நேரங்கள் என்ற ஒன்றை படைத்திருக்கிறான். இன்ன இத்தத ஷுஹூரி இந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹ்ரன் ஃபீ கிதாபில்லாஹி யௌம ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த் மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும். வானங்களும் பூமிகளும் படைக்கப்பட்ட நாள் முதல் அல்லாஹ் தஆலாவின் மூலமாக உருவாக்கப்பட்ட படைக்கப்பட்ட ஆச்சரியமான ஒரு செயல் திட்டம் தான் காலங்கள் நேரங்களாக இருந்து கொண்டிருக்கின்றன. கண்ணியத்துக்குரியவர்களே, முஸ்லிம்களாகிய நாம் புரிந்து வைத்திருக்கிறோம், அல்லாஹ் தஆலா வருடத்தில் 12 மாதங்களை உள்ளடக்கி வைத்திருக்கிறான். மேலும் ஒரு மாதத்தில் அல்லாஹ் தஆலா 29 தினங்கள் அல்லது 30 தினங்களை அல்லாஹ் ஒரு மாதத்தில் உள்ளடக்கியிருக்கிறான். ஷரீஅத்தினுடைய பார்வையில் 28 தினங்கள் என்ற ஒன்று கிடையாது, 31வது தினம் என்ற ஒன்றும் கிடையாது. கண்ணியமானவர்களே, அதே போல் அல்லாஹ் தஆலா ஒரு வாரத்தில் 7 தினங்களை உள்ளடக்கி வைத்திருக்கிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, 12 மாதங்களை கொண்ட ஒரு வாரத்தில், 12 மாதங்களை கொண்ட ஒரு வருடத்தில் அல்லாஹ் தஆலா விசேடமான மாதமாக ரமதானுடைய மாதத்தை தேர்வு செய்திருப்பது போன்று சையீது ஷுஹூர், மாஸ்டர் ஆஃப் மந்த்ஸாக அல்லாஹ் தஆலா தேர்வு செய்திருக்கிறான். அதே போல் 29 தினங்கள் 30 தினங்களை கொண்ட ஒரு மாதத்தில் அல்லாஹ் தஆலா விசேடமான தினங்களாக பிறை 13, 14, 15 தினங்களை தேர்வு செய்திருப்பது போன்று, கண்ணியத்துக்குரியவர்களே, இதே வரிசையில் இதே தோரணையில் அல்லாஹ் தஆலா 7 தினங்களை கொண்ட ஒரு வாரத்தில் விசேடமான மகத்துவம் நிறைந்த ஆச்சரியமான ஒரு தினத்தை அன்பு ரசூலுல்லாஹுடைய உம்மத்தாகிய நம்மவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். கண்ணியமானவர்களே, அந்த தினத்தை பற்றி அன்பு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர்ணிக்கும் பொழுது, வலில் யஹூதி யௌமுஸ் சபத், ரசூலுல்லாஹுடைய உம்மத்தாளர்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தவர்களில் யூதர்களுக்கு அல்லாஹ் தஆலா சனிக்கிழமை தினத்தை விசேடமான தினமாக ப்ரிஃபர் பண்ணி அல்லாஹ் கொடுத்தது போன்று, வலின் நசாரா யௌமுல் அஹதி, கிறிஸ்தவர்களுக்கு நசாராக்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை தினத்தை அல்லாஹ் தஆலா விசேடமான தினமாக தேர்வு செய்து கொடுத்தது போன்று, அன்புக்குரியவர்களே, அன்பு ரசூலுல்லாஹுடைய உம்மத்தாகிய நம்மவர்களுக்கு அல்லாஹ் தஆலா யௌமுல் ஜும்ஆ எனும் வெள்ளிக்கிழமை தினத்தை மகத்துவம் நிறைந்த விசேடமான தினமாக ரசூலுல்லாஹுடைய உம்மத்தாகிய நம்மவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். வரப்புக யஹ்லுகு மா யஷாஉ வ யக்தார். கண்ணியமானவர்களே, நாம் இந்த அழகான மஸ்ஜிதினுடைய சூழலுக்குள்ளால் ஜும்மாவுடைய தினத்தில் இந்த நாளில் நாம் இந்த சந்தர்ப்பத்தில் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். நம்மில் அதிகமானவர்கள் 70 வயதை கடந்து வந்தவர்கள் இருக்கிறோம். நம்மில் அதிகமானவர்கள் 50 வயதை கடந்து வந்தவர்கள் இருக்கிறோம். நம்மில் அதிகமானவர்கள் 30 வயதை கடந்து வந்தவர்கள் இருக்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, யாரும் தவறுதலாக புரிந்துவிடக் கூடாது. 70 வயதை கடந்தவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் எண்ணற்ற பல ஜும்ஆவுடைய தினங்களை சந்தித்திருக்கிறார்கள். 50 வயதை கடந்து வந்தவர்கள் எத்துணையோ ஜும்ஆவுடைய தினங்களை கடந்து வந்திருக்கிறார்கள். 30 வயதை கடந்தவர்களும் பற்பல ஜும்ஆவுடைய தினங்களை சந்தித்திருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு முஸ்லிமான மனிதன் வாராந்தம் ஒரு ஜும்ஆவுடைய தினத்தை முன்னோக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில், ஒரு முஃமினான மனிதன் வாராந்தம் வெள்ளிக்கிழமை தினத்தை முகம் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில், கண்ணியமானவர்களே, இஸ்லாம் நம்மவர்களுக்கு முன்வைத்திருக்கக்கூடிய சுன்னத்துகளும் சுன்னாக்களும் ஆதாபுகளும் வழிகாட்டல்களும் கடமைகளும் என்னவென்ற விடயத்தில் நம்மில் அதிகமானவர்கள் அதனுடைய தெளிவை அடையாதவர்களாக இருக்கிறோம். கண்ணியமானவர்களே, ஒரு தேசத்திற்கு தலைமைத்துவம் இருப்பது போன்று, ஒரு நாட்டிற்கு ஒரு பிரதேசத்திற்கு தலைமைத்துவம் இருப்பது போன்று, ஒரு பாடசாலைக்கு, ஒரு நிறுவனத்திற்கு, ஒரு மத்ரஸாவிற்கு தலைமைத்துவம் காணப்படுவது போன்று, கண்ணியத்துக்குரியவர்களே, அன்பு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் முஸ்னத் அஹ்மதுல பதிவு செய்யப்படக்கூடிய ரிவாயத், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ் அவர்களுக்கு முன்னாலே அப்பியர் ஆனாங்க. யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் தஆலா ஒரு வாரத்தில் 7 தினங்களை உள்ளடக்கி வைத்திருக்கிறான். யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், இந்த 7 தினங்களுடைய முழுமையான தலைமைத்துவத்தை அல்லாஹ் தஆலா இந்த வெள்ளிக்கிழமை தினம் எனும் யௌமுல் ஜும்ஆவுக்கு கொடுத்திருக்கிறான். யா ரசூலல்லாஹ், சய்யிதுல் ஐயாம், ரமதானுடைய மாதத்தை அல்லாஹ் மாஸ்டர் ஆஃப் மந்த்ஸாக தேர்வு செய்திருப்பது போன்று வாரத்தில் ஒரு தினமான இந்த ஜும்ஆவுடைய தினத்தை சய்யிதுல் ஐயாம், மாஸ்டர் ஆஃப் டேஸாக அல்லாஹ் தேர்வு செய்திருக்கிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, அன்பு ரசூலுல்லாஹ் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முன்வைக்கக்கூடிய தருவாயில், யா ரசூலல்லாஹ், வருடத்தில் இரண்டு விதமான பெருநாளுடைய தினங்களை முஸ்லிம்கள் சந்திக்கிறார்கள். அதில் முதலாவது பெருநாளுடைய தினம் அது நோன்பு பெருநாளுடைய தினமாக இருக்கிறது. இரண்டாவது பெருநாளுடைய தினம் ஹஜ் பெருநாளுடைய தினமாக இருக்கிறது. பெருநாளுடைய தினங்களை முஸ்லிம்கள் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் உற்சாகமாகவும் ஆரவாரமாகவும் அந்த பெருநாளுடைய தினத்தை நாம் செலிப்ரேட் பண்ணி கொண்டிருக்கிறோம். சுப்ஹானல்லாஹ், யா ரசூலல்லாஹ், வருடத்தில் ஒரு முஸ்லிம் சந்திக்கக்கூடிய இந்த இரண்டு பெருநாளுடைய தினங்களை விடவும் வாராந்தம் ஒரு முஸ்லிமான மனிதன் சந்திக்கக்கூடிய இந்த ஜும்ஆவுடைய தினம் இருக்கிறதல்லவா, வஹுவ அஅதமு இந்தல்லாஹ், படைத்தவன் அல்லாஹ்விடத்தில் இந்த ஜும்ஆவுடைய தினம்தான் மகத்துவம் நிறைந்த தினமாக காணப்படுகிறது. சுப்ஹானல்லாஹ், இந்த விடயத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹுடன் பகிர்ந்து கொண்ட அடுத்த கணம் ரசூலுல்லாஹ் அவர்கள் ஆச்சரியம் அடைய ஆரம்பித்தார்கள். எனவே அல்லாஹ் தஆலா அன்பு ரசூலுல்லாஹினுடைய வாராந்த ஒரு பெருநாளுடைய தினமாக, வாராந்த ஒரு திருநாளுடைய நாளாக ஜும்ஆவுடைய தினத்தை ரசூலுல்லாஹுடைய உம்மத்துக்காக வேண்டி அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். கண்ணியமானவர்களே, இதனால தான் எப்பொழுது ஜும்ஆவுடைய தினம் வர ஆரம்பிக்குமோ, அல்லாஹு அக்பர், அது வானங்களாக இருக்கலாம், அது பூமிகளாக இருக்கலாம், அது காற்றாக இருக்கலாம், நீராக இருக்கலாம், மிருகங்களாக இருக்கலாம், பறவை இனங்களாக இருக்கலாம், மரங்கள் செடிகள் கொடிகளாக இருக்கலாம். அன்பு ரசூல் அவர்கள் கூறினார்கள், இல்லா வஹுன்ன யுஷ்ஃபிக்ன மின்ஹா, இந்த வெள்ளிக்கிழமை தினமன்றே மனித படைப்பு என்ற அந்த ஒரே ஒரு படைப்பை தவிர அனைத்து அல்லாஹ்வுடைய படைப்பினங்களும் இந்த ஜும்ஆவுடைய தினத்தை முன்னோக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வை நினைத்து நடுங்க ஆரம்பிக்கின்றன. இன்றைய தினம் கியாமத்துடைய நாள் வந்துவிடுமோ? அல்லாஹ் அக்பர்.
மனிதர்களை தவிர ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கண்ணியமானவர்களே, குர்ஆன்ல சூரத்துல் ஃபாத்திஹாவுல இருந்து சூரத்துன் நாஸ் வரைக்கும் Allah Ta'ala has revealed 114 surahs in the Holy Quran. குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா 114 சூறாக்கள் இறக்கி வைத்திருக்கிறான். கண்ணியமானவர்களே, இந்த 114 சூறாக்களுக்கு மத்தியிலையும் there's a special surah in Holy Quran. குர்ஆன்ல ஆக விசேடமான ஒரு சூரா தான் சூரத்துல் ஜும்ஆ. இந்த சூரத்துல் ஜும்ஆவை முஃபஸ்ஸிரூன்கள் இரண்டு பகுதிகளாக வகைப்படுத்துவார்கள். அதில் இரண்டாவது பகுதி மிகவுமே விசேடமான ஒரு பகுதியாக இருக்கும். அல்லாஹு தஆலா அந்த இரண்டாவது பகுதியில தான் யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மீ யௌமில் ஜும்ஆ என்ற வசனத்தை அல்லாஹ் ஆரம்பம் செய்கிறான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல இந்த வெள்ளிக்கிழமை தினத்திற்கு அல்லாஹ் வைத்த பேர் என்னண்டா, நாங்க தமிழ்ல இந்த வெள்ளிக்கிழமை தினத்துக்கு நாங்க வெள்ளிக்கிழமை என்பதாக அழைக்கிறோம். ஆங்கிலத்துல it is called Friday, அது ஃப்ரைடே என்பதாக அழைக்கப்படும். அரபியில குர்ஆன்ல அல்லாஹ் இந்த வெள்ளிக்கிழமை தினத்துக்கு வைத்த பேர் என்னவென்றால், கண்ணியமானவர்களே, யௌமுல் ஜும்ஆ என்பதாக அல்லாஹ் பெயர் சூட்டியிருக்கிறான். முஃபஸ்ஸிரூன்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். அல்லாமா இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தன்னுடைய தஃப்சீருல் குர்ஆனில் அதீம் என்ற கிரந்தத்தில் ஏன் அல்லாஹ் தஆலா லிமாதா சும்மிய யௌமுல் ஜும்ஆத்தி ஜும்ஆ, இந்த வெள்ளிக்கிழமை தினத்திற்கு ஏன் யௌமுல் ஜும்ஆ என்ற பெயரை அல்லாஹ் வைத்திருக்கிறான்? கண்ணியமானவர்களே, ஒரு ஊர்ல 5000 வயது வந்த ஆண்கள் இருக்கிறார்கள். ஒரு பிரதேசத்தில் 3000 வயது வந்த ஆண்கள் இருக்கிறார்கள். ஒரு கிராமத்துக்குள்ளால் 1000 வயது வந்த ஆண்கள் இருக்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ், 500 வயது வந்த ஆண்கள் இருக்கிறார்கள். இப்னு கசீர் அவர்கள் கூறுகிறார் ரஹ்மத்துல்லாஹ், வெள்ளிக்கிழமை தினம் எப்பொழுதோ அதானுடைய சத்தம் கேட்குதோ, ஊரில் இருக்கக்கூடிய அத்துணை வயது வந்த ஆண்களும், அத்துணை வயது வந்த ஆண்களும் அன்றைய தினம் இஸ்லாம் யாருக்கு அனுமதி கொடுத்திருக்கிறதோ, நோயாளியாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், பிரயாணிகளாக இருக்கலாம், இந்த கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டவர்களை தவிர வெள்ளிக்கிழமை ஜும்ஆவுடைய தினம் அவன் மஸ்ஜிதுக்கு சமூகம் தர வேண்டும். அவன் எப்படி சமூகம் தரணும்? அவன் எப்படி மஸ்ஜிதுக்கு வரணும்?
ஜும்மாவுடைய தினம் என்றா கண்ணியமானவர்களே, நம்முடைய கல்வியில் இருக்கக்கூடிய சிந்தனை வேறு. இஸ்லாம் ஜும்மாவுடைய தினத்திற்கு காட்டிருக்கக்கூடிய வழிகாட்டல்கள் வேறு. ஒரு மனிதன் தன்னை பரிசுத்தப்படுத்திவிட்டு அழகான ஆடைகளை அணிந்து கொண்டு அவன் மஸ்ஜிதுக்கு சமூகம் தர வேண்டும். சமூகம் தரக்கூடிய சந்தர்ப்பத்தில் பல நாட்கள் கண்டிராத முகங்களை, பல வாரங்கள் கண்டிராத முகங்களை, பல மாதங்கள் கண்டிராத முகங்களை மஸ்ஜிதுக்கு வெளியாலும் மஸ்ஜிதுக்குள்ளாலும் அவன் பார்க்க ஆரம்பிக்கிறான். அவரை கண்டவுடனே அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், உங்களை நான் ஒரு வாரத்துக்கு பின்னால பார்க்கிறேன், ஒரு மாதத்துக்கு பின்னால பார்க்கிறேன், உங்களை நான் பல நாட்களாக பார்க்கல. முசாஃபஹா செய்கிறார், முஆனகா செய்கிறார். கண்ணியத்துக்குரியவர்களே, மஸ்ஜிதுக்குள்ளால் நுழைய ஆரம்பிக்கிறார். இபாதத்துடைய நீயத்தோடு மஸ்ஜிதுக்குள்ளால் ஜும்மாவுடைய தினம் அதானுடைய சத்தத்தை கேட்பதற்கு முன்பு நுழைகிறார். நுழைஞ்சி ஒருத்தர் இன்னும் ஒருத்தருக்கு பக்கத்தில் விருந்து அல்ல, ஒருத்தர் இன்னொருத்தரோட தன்னுடைய காலை இணைத்து, ஒருத்தர் இன்னொருத்தரோட தன்னுடைய உடம்பை இணைத்து. ஜும்மாவுடைய தினத்தில் இருக்கக்கூடிய மகா பெரிய ஒரு நோய் என்னவென்றால், அதிகமான மக்கள் ஜும்மாவுடைய சந்தர்ப்பத்தில் வெளியே நின்று கொண்டிருப்பார்கள். இஸ்லாம் கூறுகிறது, ஜும்மாவுடைய சந்தர்ப்பத்தில் ஒரு சகோதரன் இன்னொரு சகோதரனுக்கு பக்கத்தில், ஒரு ஆண் இன்னொரு ஆணுக்கு பக்கத்தில் ஒன்றோடு ஒன்று தன்னுடைய கால்களையும் உடம்புகளையும் சேர்த்து அமர ஆரம்பிக்கிறான். கண்ணியமானவர்களே, இந்த ஒன்று கூடலுக்கு தான் குர்ஆன்ல படைத்தவன் அல்லாஹ் வைத்த பேர் யௌமுல் ஜும்ஆ. அல்லாஹ் அக்பர். இது இந்த ஒரு சிறிய வேர்டுக்குள்ளால் இருக்கக்கூடிய ஆழமான அர்த்தம். அல்லாமா இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தெளிவுபடுத்துவார்கள். உலமாக்கள்கிட்ட கேளுங்க, ஒரு விசேடமான ஒரு ஆலிம், ஒரு இமாம். கண்ணியமானவர்களே, வருடத்துல நாங்க ஒரே ஒரு விடுத்தம் தான் அரஃபாவுடைய தினத்தை சந்திக்கிறோம். அரஃபாவுடைய தினம் என்பது வருடத்தில் துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம் எண்ட் ஆஃப் மந்த்ஸ்ல வரக்கூடிய பிறை 9வது தினம். அந்த பிறை 9வது தினம் ஹாஜிகள் அரஃபாவுடைய மைதானத்தில் இருப்பார்கள். ஹஜ் செய்யாதவர்கள் அரஃபாவுடைய தினம் நாம் நோன்பு நோற்றுக் கொண்டிருப்போம். அடுத்த தினம் அது பெருநாளுடைய தினமாக இருக்கும். இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி தெளிவுபடுத்துறாங்க, முஸ்லிம்களே, நாம் புரிந்து கொள்ள வேண்டும், வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய அரஃபாவுடைய தினம் சிறந்ததா, வாரத்தில் ஒரு முறை வரக்கூடிய ஜும்ஆவுடைய தினம் சிறந்ததா? What is the best? இந்த ரெண்டு விடயங்களுக்கு மத்தியில் எது சிறப்பாக இருக்கும்?
கண்ணியமானவர்களே, இந்த கருத்துகளுக்கு மத்தியில், உலமாக்களுக்கு மத்தியில் கருத்து முரண்பாடுகள் இருந்த போதிலும் இப்னுல் கய்யிம் அவர்கள் இதனுடைய சொல்யூஷனை முன்வைக்கிறார்கள். முஸ்லிம்கள் புரிந்து கொள்ளுங்கள், வாரத்தில் ஒரு முறை வரக்கூடிய ஜும்ஆவுடைய தினம் இருக்கிறதல்லவா? எனக்கு இந்த கூற்றை கேட்கும் பொழுது ஆச்சரியமாக இருந்தது. முஸ்லிம்கள் புரிந்து கொள்ள வேண்டும், வாரத்தில் ஒரு முறை வரக்கூடிய ஜும்ஆவுடைய தினம் வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய ரமதானுடைய மாதத்தை மாதிரி. அல்லாஹ் அக்பர். ரமதானுடைய மாதத்துக்காக வேண்டி நாங்க பல மாதங்களுக்கு முன்னாலே எங்களை ப்ரிப்பேர் பண்ணுவோம். ரமதான் மாதம் வருது, நாங்க குர்ஆன் ஓதணும், கியாமுல் லைல் தொழணும், நாங்க சதகா செய்யணும். கண்ணியமானவர்களே, இப்னுல் கய்யிம் அவர்கள் கூறுகிறார்கள், வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய ரமதானுடைய மாதத்தை மாதிரி வாரத்தில் ஒரு முறை வரக்கூடிய ஜும்ஆவுடைய தினத்தை ஒவ்வொரு முஸ்லிமும் சந்திக்க வேண்டும். நான் பல ஜும்ஆக்களில் பகிர்ந்து கொண்ட ஒரு விடயம்தான் கண்ணியமானவர்களே, பல ஊர்களில் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். உண்மையிலேயே எங்கட பழைய மக்கள்கிட்ட இருந்த அதிகமான பண்பாடுகளும் பழக்க வழக்கங்களும் கண்ணியமானவர்களே, இன்று வளர்ந்து வரக்கூடிய சமுதாயத்தில் நாம் இழந்து கொண்டிருக்கிறோம்.